ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு ரிஃபார்ம்ஸ், பாலிசி மாற்றங்கள், முதலீட்டு வாய்ப்புகள். பொதுவாக ரிஃபார்ம்ஸ், பாலிசி மாற்றங்கள் அதிகம் ஏற்படுவதில்லை. எவ்வளோதான் நம்ம ரிஃபார்ம்ஸ், பாலிசி மாற்றங்கள் வரும்னு எதிர்பார்த்தாலும் இந்தியாவில் அதை ஏற்படுத்துவதற்கான பொலிட்டிக்கல் will குறைவாகவே இருந்து வருகிறது. யாராவது ஒருத்தர் ரிஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு ஆரம்பித்தா அதற்கு எல்லா தரப்புலேருந்தும் எதிர்ப்பு வந்துடும். அந்த எதிர்ப்புகளை கடந்து அந்த ரிஃபார்ம்ஸ் நகர்வதற்கே ரொம்ப நாள் ஆகிடும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் அந்த எதிர்ப்புகள் எழும் என்ற அச்சத்திலேயே பல முறை ரிஃபார்ம் நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதில்லை. ரிஃபார்ம் நடவடிக்கை எப்போ தான் எடுக்கிறது, எப்போ தான் எடுக்கப்படுகிறது, இதில் தான் அந்த சூட்சமுமே இருக்குது. இந்தியாவில் ரிஃபார்ம் நடவடிக்கைகள் எப்போ எடுக்கிறாங்கன்னா வேறு வழியே இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது தான் எடுக்கிறோம். உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நமக்கு பெட்ரோல் வாங்கவே காசு இல்லை, ஃபாரின் கரன்சியே இல்லைன்ற ஒரு சூழ்நிலையில் தான் நிறைய ரிஃபார்ம்ஸ் ஏற்பட்டது. அதே போல் தான் இந்த பேண்டமிக்கு இடையில் நிறைய ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரப்பட்டன. ஸோ ரிஃபார்ம்ஸ் ஏற்படுத்துவதற்கு ஒரு சூழ்நிலை இருந்தால் மட்டுமே அல்லது ஒரு கட்டாயம் இருந்தால் மட்டுமே ரிஃபார்ம்ஸ் ஏற்படுத்தப்படுகின்றன. இதுதான் நம்முடைய ரிஃபார்ம்ஸினுடைய வரலாறு. பாலிசி மாற்றங்கள் கொண்டு வரதுலையும் பல பிரச்சனைகள் இருக்குது. அதில் அரசியல் பிரச்சனைகள் இருக்கலாம். சில சமயங்களில் கூட்டாட்சி நடக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரே ஒரு பார்ட்னர் அப்ஜெக்ட் பண்ணால் கூட பாலிசி மாற்றங்கள் ரிவர்ஸ் பண்ண வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகின்றன. இந்த ஆட்சிக்கு அந்த மாதிரியான கட்டாயங்களே இல்லை. சென்ற ஆட்சியிலையும் சரி, இந்த ஆட்சியிலையும் சரி அந்த மாதிரியான கட்டாயங்களே இல்லை. இருந்தாலும் நிறைய ப்ரெஷர் பல ஏரியாஸ்லேருந்து வரதுனால பாலிசி மாற்றங்கள் கூட தயக்கத்தோடும் தடங்களோடும் தான் எடுக்கப்படுகின்றன. ஸோ ரிஃபார்ம்ஸும் சரி, பாலிசி மாற்றங்களும் சரி, ஒரு எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷனில் ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் தான் இந்தியாவில் ஏற்படுத்தப்படுகின்றன. அப்படிப்பட்ட ஒரு கட்டாய சூழ்நிலை இப்பொழுது இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது என்று தான் நான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, வளர்ச்சியை முழுவதுமாக இழந்து விட்டோம். மீண்டும் அந்த வளர்ச்சியை கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கான சூழ்நிலை எளிதில் ஏற்படுத்த முடியாது. அந்த சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்றால் பாலிசி மாற்றங்களும் ரிஃபார்ம்ஸும் மிக மிக அவசியம். வேற வழியே இல்லை என்ற சூழ்நிலை தான் இன்றைக்கு இருக்கிறது. இது அரசியல் களத்தில் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க எதிர்த்துக்கிட்டு அதுக்கு தடங்கள் ஏற்படுத்தி கொண்டு தான் இருப்பார்கள். ஆனால் பிராட்லி ரிஃபார்ம்ஸ் நடக்கும் என்று தான் எனக்கு தோன்றுகிறது. பாலிசி மாற்றங்களும் வேகப்படுத்தப்படும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை. இது ரெண்டும் நடக்கும்போது முதலீட்டு வாய்ப்புகள் நிறைய ஏற்படும். அதுதான் நம்முடைய வரலாறு. இப்பொழுதும் அதுதான் நடக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ என்ன மாதிரியான ரிஃபார்ம்ஸ் அல்லது பாலிசி மாற்றங்கள் ஏற்படுத்த முடியும்? ஒன்று, Labour reforms labour reforms ஏற்கனவே அறிவிக்கப்பட்டவை. இதனால் நிறைய நிறுவனங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சீனாவிலிருந்து நிறைய மேனுஃபேக்சரிங் மற்ற நாடுகளுக்கு நகரும் போது இந்தியாவுக்கும் அதில் ஒரு பகுதி வரும் என்பதே என்னுடைய எதிர்பார்ப்பு. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் டெக்ஸ்டைலில் சொல்லலாம், அப்புறம் வந்து எலக்ட்ரானிக்ஸில் சொல்லலாம். இது மாதிரி நிறைய ஏரியாஸில் இந்தியாவுக்கு இந்த ஷிஃப்ட் வரும். அப்படி வரும்போது நிறைய நிறுவனங்கள் அந்த ஷிஃப்ட்டை கேப்சர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவார்கள். அரசும் இதற்கு பாலிசி மூலமாக நிறைய இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறாங்க. நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, பிஎல்ஐ என்று சொல்லக்கூடியது ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ்ஸ். இது பல துறைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த துறைகள் எல்லாம் வேகமான வளர்ச்சியை அடைவதற்கான ஒரு சூழ்நிலை பாலிசி மூலமாகவும் ரிஃபார்ம் மூலமாகவும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அடுத்து வரக்கூடியது இவிக்கான reforms. ஸோ இவியை ஆக்சலரேட் பண்ணணும், எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை கொண்டு வரணுன்ற ஒரு முனைப்பு அரசுக்கு இருக்கிறதுனால இதுலேயும் நிறைய வாய்ப்புகள் ஏற்படும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. மூன்றாவது டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட ரிஃபார்ம்ஸ். அரசு நிறைய நிறுவனங்களை பொதுத்துறையிலிருந்து தனியாருக்கு விற்பதற்கு முயற்சிக்கின்றன. அந்த முயற்சி இந்த ஆண்டு வெற்றி பெறும் என்பதே என்னுடைய எதிர்பார்ப்பு. அப்படி வெற்றி பெற்றால் அந்த நிறுவனங்களின் ஓனர்ஷிப் சேஞ்ச் சந்தையால் வரவேற்கப்படும். ஏன்னா அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனம் தனியாருக்கு செல்லும் போது அதன் நிர்வாகம் இன்னும் சீராக நடக்கும், முதலீட்டாளர்களுக்கு அதிக பயன் கொடுக்கும் என்பதுதான் முதலீட்டாளர்களுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை அந்த பங்குகளின் மதிப்பில் வெளிப்படும். ஸோ அங்கேயும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். லாஸ்ட்டாக சொல்லணும்னா, கவர்மெண்ட் கொண்டு வர வேண்டிய டீப்பர் ரிஃபார்ம்ஸ் இந்த பட்ஜெட்டில் வரணும். இப்போ வந்தால் தான் அவங்க அடுத்த டூ இயர்ஸில் வளர்ச்சியை திரும்பி கொண்டு வர முடியும். அப்படி எந்தெந்த செக்டர்ஸ் இந்த ரிஃபார்ம்ஸ்னால பெனிஃபிட் ஆகுமோ, எங்கெங்கெல்லாம் பாலிசி சேஞ்சஸ் கொண்டு வந்து அதனால் வளர்ச்சி திரும்புமோ அந்த துறைசார் நிறுவன நிறுவனங்கள் வேகமாக வளரலாம். அந்த நிறுவனங்களுக்கு பங்குச்சந்தையிலும் நல்ல கிராக்கி ஏற்படும். So reforms and policy changes கட்டாயத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்டாலும் அவை எடுக்கப்படும் நேரத்தில் இருந்து அதை சார்ந்த நிறுவனங்கள், பங் பயனடையக்கூடிய நிறுவனங்கள் நிச்சயமாக பங்குச்சந்தையில் நல்ல கிராக்கியை அடைவார்கள். அதனால் அவங்களுடைய மதிப்பும் கூடும். அந்த வாய்ப்பை நாம் நழுவ விடக்கூடாது. இன்னைக்கு அது நடக்குமா நடக்காதான்ற ஒரு அன்சர்டன்டி இருந்தாலும் அடுத்த ஒரு மாதத்தில் நமக்கு தெரிந்துவிடும். நிகழ்வுகளை தொடர்ந்து கூர்ந்து கவனித்து அரசு என்ன சொல்கிறது, என்ன செய்வோம் என்று அரசு நமக்கு தகவல் கொடுக்கிறது, என்ன மாதிரியான செய்திகள் கசிகின்றன, எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, என்னென்ன எதிர்பார்ப்புகள் நியாயமான எதிர்பார்ப்புகளாக நமக்கு தெரிகின்றன, இதையெல்லாம் நம்ம தெளிவாக ஆய்வு செய்து ஆராய்ந்து முடிவெடுத்து அந்த முடிவுகளின் பயன்கள் யாரை சென்றடையுமோ அவர்கள் மீது நம்முடைய முதலீட்டை செலுத்த வேண்டும். அந்த வாய்ப்பு தான் இப்போ நமக்கு முன்னாடி இருக்கு. இந்த வாய்ப்பை நம்ம நழுவ விடக்கூடாது என்பதே என்னுடைய கோரிக்கை.
இது மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து உங்களோடு நம்ம உரையாடுவோம். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களை போன்ற ஆர்வமுடைய நண்பர்களோடு இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளவும். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.